இந்த ராஜேஸ்வரி சொந்த தம்பின்னு கூட பார்க்காம தன்னோட தம்பி சொத்து எல்லாத்தையுமே அடைஞ்சாங்க. அதாவது மொத்த சொத்தையுமே ஆட்டைய போட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஆனா அதே சமயத்துல நம்ம விஜய் இருந்துட்டு இப்போ ஸ்கிராட்ச்ல இருந்து ஆரம்பிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லி முதல்ல இருந்து ஆரம்பிச்சு இப்பதான் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ப்ராஜெக்ட் கிடைச்சிருக்கு. அதாவது ஒரு அபார்ட்மெண்ட் வந்து கட்ட போறேன் அப்படின்ற மாதிரி சொல்லி ரொம்பவும் ஹாப்பியா நம்ம மல்லி கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. என்னடா இது இந்த ராஜேஸ்வரி இதை எதுக்காடா விசாரிச்சுட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி நினைச்சதுக்கு அப்புறம் தான் தெரிய வருது. அதாவது ராஜேஸ்வரி இருந்துட்டு நம்ம விஜய் வந்து இந்த மாதிரி பிசினஸ்ல எதுவுமே பண்ணிடக்கூடாது, முன்னேறி வந்துடக்கூடாது அப்படின்றதுல ராஜேஸ்வரி தீவிரமா இருந்துகிட்டு இருக்கா அப்படின்றது இப்பதான் தெரிய வருது. அதாவது ஏற்கனவே வந்து விஜய் இருந்துட்டு இந்த சொத்துக்காக தான் இந்த வீட்டுல இருந்துட்டு இருக்காரு. அதாவது இந்த ராஜேஸ்வரி கிட்ட இருந்து சொத்து எல்லாத்தையுமே அபகரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் நினைக்கல, இது அவரோட சொத்து. அதே மாதிரி இந்த வீட்டை தன்னோட கைக்குள்ள கொண்டு வரணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி ஆல்ரெடி வக்கீல்லாம் சொல்லி இருந்ததுனாலதான் இங்க அமைதியா பொறுமையா நம்ம விஜய் இருந்துட்டு இருக்காரு. ஆனா அதே சமயத்துல இப்ப என்ன பண்றது ஏது பண்றது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாம நம்ம விஜய் திரு திருன்னு முழிக்க போறாங்க. ஏன்னா நம்ம விஜய் அந்த சைட்டை போய் பார்த்தாரோ இல்லையோ அந்த ஒரு டைம்லயே இந்த ராஜேஸ்வரி வந்து ஃபோன் பண்ணி நீ எங்க இருக்க என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்றது எல்லாமே எனக்கு தெரியும் விஜய், நீ இப்போ ஒரு அபார்ட்மெண்ட் கட்ட போற, அதுக்கான இடத்த பாக்குறதுக்காக தானே போயிருக்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாங்க. அதாவது இந்த ராஜேஸ்வரி இந்த சுடர் மூலியமா இந்த விஷயத்தை எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கிட்டாங்க. ஏன்னா விஜய் என்ன பண்றான் ஏது பண்றான் அப்படின்றது எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கிட்டு அடுத்ததான் நம்ம மல்லிக்கு ஆப்பு வைக்கணும் அப்படின்றதுக்காக ஒரே கல்லுல ரெண்டு மாங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரிதான் இப்ப அடுத்தடுத்த எல்லாமே வந்து நடக்க போகுது. அதாவது மல்லிய எப்படியாச்சும் விஜய் கிட்ட தப்பானவங்களா முதல்ல காட்டணும், அதுக்கப்புறம் தான் வந்து விஜய் பயங்கர கோவப்பட்டு மல்லியை திட்டுவான். அடுத்ததா வந்து நம்ம ஈஸியா மல்லியை எங்கிருந்து விரட்டிடலாம், ஏன்னா ஏற்கனவே இந்த சுடர் வந்து தான் தான் எங்க பெரிய ஆள் ஆகணும், அதுவும் இல்லாம விஜய்க்கு நம்ம மேலதான் எல்லா கண்ணும் இருக்கணும், அந்த மல்லியெல்லாம் கண்டுக்கவே கூடாது அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு இருந்தாங்க. இந்த ராஜேஸ்வரியும் நம்ம மல்லி எப்படியாச்சும் விஜய் கிட்ட இருந்து பிரிக்கணும் அப்படின்றதுக்காக இந்த ஏற்பாடுகள் எல்லாத்தையுமே செஞ்சுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் இப்போ இந்த சுடர் தான் வந்து ராஜேஸ்வரி கிட்ட சொன்னது. ஆனா இந்த ராஜேஸ்வரி இருந்துட்டு இது எல்லாத்தையுமே சொன்னது மல்லி தான் அப்படின்னு சொல்லிட்டு மல்லி பக்கம் திருவிட்டாங்க. உண்மையிலேயே இது நம்ம விஜயால ஏத்துக்கவே முடியல. விஜய் பயங்கர கோவத்தோட இருந்துட்டு இருக்காங்க. என்ன மல்லி இது நீ சொன்னியா அப்படின்ற மாதிரி வந்து கேக்குறாங்க. அதே சமயத்துல நம்ம மல்லி வந்து நான் சொல்லல விஜய் அப்படின்ற மாதிரி வந்து சொன்னாலுமே கூட விஜய் நம்புறாரா நம்பாறது இல்லையா அப்படின்றது அப்பாற்பட்ட விஷயம். ஆனா அதே சமயத்துல இப்போ இந்த ராஜேஸ்வரியை போன்ல வந்து பேசிக்கிட்டு இருக்கா. அதாவது விஜய்க்கு இந்த ப்ராஜெக்ட் கிடைக்க கூடாது, அதாவது கிடைச்ச ப்ராஜெக்டையும் எப்படியாச்சும் அபகரிச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி அவனுக்கு கிடைக்கவே விடக்கூடாது அப்படின்றதுக்காக அடுத்தது ஃபோன் பண்ணி இந்த விஷயத்த பத்தி பேச ஆரம்பிச்சுறாங்க. இந்த மாதிரி விஜய் வந்து சரியா இது எல்லாத்தையுமே பண்ண மாட்டான், இந்த ப்ராஜெக்டை எங்க கையில கொடுத்துருங்க, நான் வந்து நல்லபடியா முடிச்சு கொடுக்குறேன் அப்படி இப்படின்ற மாதிரி சொல்லி இன்னும் அதிகமா அமௌண்ட் வந்து அதாவது இன்னும் இந்த அமௌண்ட் வந்து இது பண்ணி அதுக்கப்புறம் வந்து அந்த ப்ராஜெக்டுக்கு அடையணும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. இந்த ராஜேஸ்வரியோட சுயரூபத்தை பார்த்து நம்ம விஜய் பயங்கரமா அதிர்ச்சியில இப்போ ராஜேஸ்வரிய உண்டு இல்லைன்னு பண்ண போறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க.